என்னம்மா தூக்கம் வராமல் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிறியா? அதுவே உன்னோட தோல்விக்கு அடையாளமாக மாறிட போகுது. ஐ மீன் உன்னுடைய மனோபலத்துக்கு குறைவு வந்துடும். ஏன்னு கேட்டால் சரியான நேரத்துக்கு சாப்பிடும்போது கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாறி போகும். ஆனால் முடிஞ்ச வரை தூக்கத்தை சரியான நேரத்தில் எடுத்துக்க. என்ன சொல்கிறது, நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணும்போது நான் ரொம்ப எனர்ஜி ஆயிடுவேன், நான் எப்போவுமே எனக்கு எந்த நோயும் வராது அப்படிங்கிறது என்னோடய விஷயத்துலேருந்து சொல்கிறேன். அது நிஜம் கிடையாது. சரியான தூக்கம் இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும். இப்போ முக்கால்வாசி என்னென்னா மொபைல் நிறைய பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ப்ரெஷர் அதிகமாகுது, சுகரும் கூடுது. இது ஒரு மேஜிக்கு, நல்லா யோசிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நம்ம ஒரு மொபைல் பார்த்துக்கிட்டே ஒரு விஷயத்தை சாப்பிட்றோம், அதனோட அளவுகளும் தாண்டி போகுது, அல்லது அளவுகள் குறையறக்கான சான்சஸ் இருக்குது. இன்னொன்று, அதிகப்படியாக கண்ணுக்கு தேவையான குளிர்ச்சிக்கு மேலே நம்ம அதிகமாக ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அதனுடைய வெப்பநிலையும் இருக்குது, சரிங்களா? இரண்டுக்கும் இடைப்பட்ட வெப்பநிலை. அதே மாதிரி அங்கேயும் இங்கேயும் என்ன சொல்கிறது, ஒரு பக்கம் ஒரு நிம்மதியான மனசை கொடுக்காம எல்லா நேரத்துலையும் இப்போ ஒரு ஹாப்பியான விஷயம் நடக்குது, அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று நடந்ததுன்னா அதை ஏற்றுக்கூடிய பக்குவ நிலை இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. மொபைலில் கண்டதையும் பார்க்கும்போது அடுத்தடுத்து பா நிலைகள் மாற்றி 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 யோசிக்கும்போது என்னடாச்சே அப்படின்னு தோணிடும். முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் போட்டேன்னா செட்டாக வீடியோ போடுவேன். ஒரே நாளில் நாலு வீடியோ மூணு வீடியோ போடுவேன். ஏன்னா அது எனக்கான டைம் கிடைக்கும் போது அதை பேஸ் பண்ணி போடுறேன். நீங்கள் எந்த நேரம் ஃபோனும் கையுமா இருப்பீங்கன்னா, என்னோடய ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி நான் இருக்கேனா இல்லையான்னு கேட்குறதுக்காக ஒரு வீடியோ காலோ நார்மல் காலோ பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஆனால் அது தாண்டி அவங்க கூப்பிட்டா நம்ம உடனே எடுக்கிற இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் என்னோடய மொபைலுக்கு வேலையாக இருக்குமே தவிர, எந்த நேரம் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நிறைய எனக்கு கதிகள் கதைகள் வழியாகவும் பெரியவங்களை சந்தித்தது வழியாகவும் பெரியவங்க கூட வாழ்ந்த சூழலின் வழியாகவும் சில அனுபவமும் நான் செய்த மிஸ்டேக்கு இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களெல்லாம் நான் உங்களுடைய நேரடியாகவே நான் பகிர்ந்துக்கிறேன். சரியா? கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. உறக்கமும் உணவுக்கு அளவு இருக்குது, உறக்கத்துக்கு தேவைன்னு ஒன்று இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்க, உணவுக்கு அளவு இருக்குது, உறக்கத்துக்கு தேவை இருக்குது. சரியாக தூங்குங்க, சரியாக எந்திரிங்க, ஃப்ரெஷ்ஷாக உங்களோட அச்சீவ்மெண்ட்டை பாருங்கள். ஒரு பொழுது காலையில் எந்திரிச்சு நல்லபடியாக சுவாசித்து, நான் கல்யாணம் ஆன ஒரு ஃபேமிலி உமனாவோ அல்லது ஒரு பையனாவோ இருந்து நான் சொல்ல விரும்பலை. ஒரே விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நான் காலையில் புதுமையாக எந்திரிச்சு சுவாசித்து என்னுடைய கடமைகளை காலை கடன்லேருந்து என்னுடைய கடமைகளை சரியாக செய்து அன்றைய பொழுது நான் இருக்கும்போது அப்பா இதை முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் பாருங்கள். அந்த புதுமையை சுவாசித்து பாருங்கள், மற்றதெல்லாம் அந்த பக்கம் போகும். அதே சமயம் உங்களுக்கு நிறைய கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இது ஒரு மேஜிக். நீங்கள் தயார் தயாராகிக்கிங்க, தயார் பண்ணி பழகிக்கிங்க.